Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராகவும் குயிக்காக பண்ணக்கூடிய thakkalisambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பருப்பு சேர்த்து thakkalisambar பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், 10 மினிட்ஸ் கூட ஆகாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு பொதுவாக நம்ம துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கழுவி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 20 பல் சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் இது கூட தக்காளி வந்து 5 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இன்க்ரீடியண்ட்லாம் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. அது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் வந்து மூடி வச்சு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வரணும். பாருங்கள், இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பருப்பு நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக வந்து வந்திருக்கு. பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வரணும். அதனால் நீங்கள் 5 விசில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுட்டு பருப்பை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இட்லிக்குன்றதுனால நல்லாவே மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்மாஷர் இருந்தால் அதில் மசிச்சுக்கோங்க, இல்லை மத்து போட்டு கடையிறதுனால கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம 3-4 விசில் வச்சு எடுத்துருக்கிறதுனால நல்லாவே கடைப்பட்டுரும். பாருங்கள், வெங்காய தக்காளி எல்லாமே வந்து எதுவுமே தெரியல, எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்ததுனால நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பருப்பு தண்ணி வடித்து வச்சுருக்கிறதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் தண்ணி வேணும்னாலும் சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கேஸை வந்து திரும்பவும் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து குக்கரை எடுத்து வச்சு சாம்பார் வந்து இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கொதித்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வைங்க. பக்கத்துலேயே இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், இட்லி வெந்துட்டுருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், அடி பிடிக்காமல் இருக்க. இப்போ மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். அதுக்கு நான் சின்ன தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், அது கூட ஒரு 10 வெந்தயம், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தாராளமாக மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான தக்காளி இட்லி சாம்பார் ரெடி ஆயிரும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா இன்னும் கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் சாம்பார், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய சாம்பார் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.